தலைமைத்துவம் இல்லாத சமுதாயம், அது இயக்கமாக இருந்தாலும் சரி, கட்சியாக இருந்தாலும் சரி, இராணுவமாக இருந்தாலும் சரி, அல்லது சமுதாயமாக இருந்தாலும் சரி, பிறர் அழிக்காமல் தானாகவே அது அழிந்துவிடும். சைவமும் வைணவமும் சமணமும் பௌத்தமும் கிறிஸ்துவமும் போன்றே இஸ்லாமும் இந்த உலகத்திலே தமிழ் மொழி வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்காற்றி இருக்கின்றதை யாரும் மறுக்க முடியாது. எந்த ஊரில் பிறந்தவராக இருந்தாலும் சரி, எந்த சமூகத்தை சேர்ந்தவராக நீங்கள் இருந்தாலும் சரி, அனைவரையும் யாரும் ஊரே யாவரும் கேள் என்று அழைக்கக்கூடிய ஆற்றலும் சக்தியும் தமிழ் மொழிக்கு மட்டும்தான் இந்த உலகத்தில். தமிழ் இலக்கிய மாநாட்டினை உங்களோடு மலேசிய மண்ணில் இணைந்து நடத்துவதற்கு Malaysia தயாராக இருக்கின்றது என்று சொல்லி வீசும் மோகன தென்றலை போல் நல்லியல் மனம் பரப்ப நாயகம் வந்தார் நெஞ்சு. அறிவதை முறையாய்க் கொண்டு அன்பதை அகமாய்க் கொண்டு உறவதை உயிராய்க் கொள்ளும் உயர் இஸ்லாம் என்றார் நெஞ்சை. கடுமையை அவர்கள் கொண்டால் கனிவதை கொள்வோம் நாமே, கொடுமையை அன்பால் வெல்லும் குணம் வேண்டும் என்றார் நெஞ்சு. இன்றைய இறையருளும் மறையருளும் ஏந்தல் நபிநாதர் நிறையருளும் புரியும் இஸ்லாமிய இலக்கிய கழகம் இருக்கும் பொன்விழா மாநாட்டிற்கு தொடக்க உரையாற்ற அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய பேராசிரியர் கே. காதர் மைதீன் அவர்களே, இந்த மேடையிலே வீற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய அருமை நண்பர் ரவுப் ஹக்கீம் அவர்களே, மரியாதைக்குரிய டத்தோஸ்ரீ இக்பால் அவர்களே, மரியாதைக்குரிய ஜெகத் கஸ்பார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற ஆன்றோர்களே, சான்றோர்களே, நான் மண்டபத்திற்குள் வரும் பொழுது மண்டபத்தில் நிறைய பேர் இருந்தார்கள். இப்பொழுது நான் பேச ஆரம்பித்தவுடன் நிறைவான பேர் மட்டுமே இருக்கின்றார். நிறைவான பேர் இருக்கின்றார்கள் என்ற காரணத்தால் நீண்ட நேரம் பேசி அடுத்து வருகின்ற 7-8 பேச்சாளர்கள் கூட்டம் இல்லாமல் செய்துவிடக்கூடாது என்ற நல்லெண்ணத்தில் ஒரு சில வரிகளோடு உங்களுடைய விடைபெறுகிறேன். முதலிலே இந்த மாநாட்டிற்கு மலேசிய தமிழ் நெஞ்சங்களின் சார்பாக என்னுடைய வாழ்த்தையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டை நான் வியந்து பார்த்துக் கொண்டிருந்தேன்.
நான்காண்டு நல்லாட்சி செய்து நல்லாட்சியும் சொல்லாட்சியும் தந்து பல்வேறு நலத்திட்டங்களை இந்த நாட்டிற்கு கொண்டு வந்து மக்களுடைய மனதில் நீங்காத சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதல்வர் இந்த மாநாட்டை திறந்து வைத்தார். நான் வியந்து பார்த்ததற்கு காரணம் அவர் திறந்து வைத்ததால் அல்ல. காஷ்மீரிலிருந்து தமிழகத்தின் தென்கோடி வரை இன்று நெருப்பு நிமிடங்கள். தொடக்க விழாக்கு பெருமகனார் படையெடுப்பு படையெடுப்பு சொன்னார். எந்த படையெடுப்பு என்று நாம் யோசித்துக் கொண்டே இருந்தோம். மூதறிஞர் கலைஞர் வழியிலே நின்று அவர் தமிழுக்கு கொடுத்த முக்கியத்துவமும் சிறுபான்மை சமுதாயத்திற்கு கொடுத்த முக்கியத்துவமும் ஒரு தலைவன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நமக்கு படம்பிடிக்கிறார். சகோதரர்களே, சகோதரிகளே, தலைமைத்துவம் இல்லாத சமுதாயம், அது இயக்கமாக இருந்தாலும் சரி, கட்சியாக இருந்தாலும் சரி, இராணுவமாக இருந்தாலும் சரி, அல்லது சமுதாயமாக இருந்தாலும் சரி, பிறர் அழிக்காமல் தானாகவே அது அழிந்துவிடும். ஆனால் சரியான நேரத்தில் தமிழகத்திற்கு சரியான தலைமைத்துவம் கிடைத்திருப்பதை கண்டு மலேசிய தமிழர் என்ற முறையிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். வள்ளல் நபி பெருமான் சொன்னது போல, யாரால் பிறர் நலம் பெறுகின்றார்களோ அவர்களே மிகச்சிறந்த மனிதர்கள் நபி பெருமான் சொன்னார். அந்த வழியிலே முதல்வர் அவர்களால் இன்றைக்கு இந்த நாடே நலம் பெற்றுக் கொண்டிருக்கிறது. 9வது உலக இஸ்லாமிய மாநாடை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நாயன்மார் நாவபதமும் நம்மாழ்வார் பாசுரமும் மேய புகழ் மேகலையும் மேம்பாடு சிந்தாமணியும் மாமுனி தேம்பாமணியும் மாண்புரு சீராவும் அமுதன தமிழுக்கு அணி செய்து கொண்டிருக்கிறார். சைவமும் வைணவமும் சமணமும் பௌத்தமும் கிறிஸ்துவமும் போன்றே இஸ்லாமும் இந்த உலகத்திலே தமிழ் மொழி வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்காற்றி இருக்கின்றதை யாரும் மறுக்க முடியாது. இவ்வுலகில் பொங்கு பல சமயம் எங்கும் நதிகளெல்லாம் புகுந்து கலந்திட பொங்கு எங்கும் கங்கு கரை காணாத கடலாக தமிழ் மொழி திகழ்கிறது. தமிழ் வளர்ச்சியில் சமயங்கள் மிகப்பெரிய பணியாற்றியிருக்கிறது. குறிப்பாக தமிழ் மொழி இன்றைக்கு ஆறாம் சங்கம் வளர்த்த மதுரையிலே 6ஆம் நூற்றாண்டிலே ஆட்சி மொழியாக தமிழ் இருந்தது. அன்றைக்கு பாலி மொழி ஆட்சியாக இருந்தது. அறம் வளர்த்த சான்றோர்கள் தமிழோடு இசைபாடல் மறந்தறிகே என்று சொன்னவரும், என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு என்று சொன்ன அறிஞர் பெருமக்களும், இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தர் கடியர் என்று சொன்ன சமய பெருமக்களும் தமிழை வளர்த்தார். ஆக சமயம் தமிழ் வளர்ச்சி அது எந்த சமயமாக இருந்தாலும் சரி தமிழ் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்காற்றி இருக்கின்றது. வேறுபட்ட சமயங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு வளர்த்த பெருமை தமிழுக்கு உண்டு. இந்த சமய ஒருங்கிணைப்பது சாதியாலும் சமயத்தாலும் பிரிந்த சமுதாயத்தை எல்லாம் இந்த தமிழ் மொழி ஒருங்கிணைத்து வெற்றி பெற செய்தது.
எந்த ஊரில் பிறந்தவராக இருந்தாலும் சரி, எந்த சமூகத்தை சேர்ந்தவராக நீங்கள் இருந்தாலும் சரி, அனைவரையும் யாதும் ஊரே யாவரும் கேள் என்று அழைக்கக்கூடிய ஆற்றலும் சக்தியும் தமிழ் மொழிக்கு மட்டும்தான் இந்த உலகத்தில். ஆக சகோதரிகளே, சகோதரர்களே, இவ்வாறு கடந்த 4 நூற்றாண்டுகளுக்கு மேலாக அல்லது ஏறக்குறைய பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நற்றமிழ் வளர்ப்பதற்கு தளராது தொண்டாற்றிய 1000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய தமிழ் புலவர்களையும் அவர்களது படைப்புகளையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய கடப்பாடு நம் அனைவருக்கும் இருக்கு. நிறைய பெருமக்கள், இஸ்லாமிய பெருமக்கள் இந்த தமிழுக்காக அயராது உழைத்திருக்கின்றார்கள். இந்த தமிழ் வளர வேண்டும் என்று நாம் நினைத்தால், அந்நிய படையெடுப்பிலிருந்து இதை காக்க வேண்டும் என்று நினைத்தால், இந்த தலைமுறைக்கு அவர்கள் செய்தது அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டால் தான் இதை காக்க முடியும் ஒழிய வேறு வழியே கிடையாது. ஆனால் தமிழ் இலக்கிய வரலாற்றில் இஸ்லாமியர்களுடைய தமிழ் தொண்டு இன்னும் முழுமையாக பதிவு செய்யப்படவில்லை என்ற ஆதங்கம் எல்லோருடைய மனதிலும் நிலையாக இருக்கிறது. ஆக தமிழ்நாட்டின் எல்லைகளை தாண்டி இலங்கை, Malaysia, சிங்கப்பூர் என பல நாடுகளில் திரைகடல் ஓடியும் திரவியம் தேடி என்று வந்த சென்ற இஸ்லாமிய பெருமக்கள் தங்களோடு வர்த்தகத்தை மட்டுமல்லாமல் இந்த மொழியையும் தங்களுடைய தோள்களிலே சுமந்து இன்றைக்கு அந்த நாடுகளெல்லாம் வேரூன்றி வைத்திருக்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய தொண்டினை நாம் மறக்காது போற்றி புகழ்வதோடு அவருடைய பங்களிப்பை அடுத்த தலைமுறைக்கு முறையாக கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை நம் அனைவருக்கும் இருக்கின்றது என்று சொல்லி இந்த தலைமுறையுடைய தலையீரத்தை நிர்ணயிக்கப் போகின்ற மாநாடாக இருக்கின்றது. நமக்கு அற்புதமான ஒரு முதல்வர் கிடைத்திருக்கின்றார். கடந்த காலில் இருந்த பல்வேறு நடவடிக்கைகளை இந்த மாநாட்டின் மூலமாக நீங்கள் மீண்டும் கொண்டு வர வேண்டும். குறிப்பாக 60களிலும் 70களிலும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்த மறைந்த என்னுடைய மரியாதைக்குரிய பெருந்தகை மணவை முஸ்தபா அவருடைய காலத்திலே நடைபெற்றுக் கொண்டிருந்த இஸ்லாமிய புலவர் திருவிழா போன்ற நிகழ்வுகள் எல்லாம் மீண்டும் வந்தால் இருக்கின்ற தலைமுறை அல்ல, இனி பிறக்கின்ற தலைமுறையும் நம்மை வாழ்த்து வணங்கும் என்று சொல்லி உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் 10வது உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டினை உங்களோடு மலேசிய மண்ணில் இணைந்து நடத்துவதற்கு Malaysia தயாராக இருக்கின்றது என்று சொல்லி நன்றி கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.